காசாவில் நடந்த இந்த வார் கிரைம்ஸ் எல்லாத்தையுமே நியாயப்படுத்த பார்க்குறாங்க Trump அப்படின்ட்டு இங்கே பாலஸ்தீனியர்கள் வந்து டொனால்ட் Trump மேலே ஒரு பயங்கரமான குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாங்க. இது எதன் அடிப்படையில் வந்தது அப்படின்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா, காசாவில் வந்து இப்போது Ceasefire இருக்குது. ஸோ அதனால அங்கே வந்து மறுபடியும் அந்த கொஞ்சம் கொஞ்சமாக அந்த டேமேஜஸ் எல்லாத்தையுமே அகற்றிட்டு மறுபடியும் அவங்களோட லைஃப்ஸை வந்து அங்கே ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு காசா மக்கள் வந்து இப்போது ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அங்கே இடிபாடுகளை கிளியர் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை அங்கே மறுபடியும் ஒரு ஒரு கம்யூனிட்டி அமைக்கிறதுக்காக இருக்கட்டும், அதுக்கான ஒரு வேலை வந்து இப்போ அவங்க பயங்கர தீவிரமாக போயிட்டுருக்கு அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். Israel ஓட அந்த அட்டாக் நின்றதுல இருந்து காசா வந்து மறுபடியும் ஒரு அமைதி திரும்பி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் வெளியரங்கமான ஒரு அமைதி இருந்தாலும் அந்த ம ஏரியா மக்களாக இருக்கட்டும், இல்லை அந்த பகுதியை சேர்ந்த அந்த மக்கள் எல்லாத்துக்குமே உள்ளுக்குள்ளே இன்னுமே ஒரு கேயாஸ் ஓடிக்கிட்டே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். மறுபடியும் அவங்க இழந்த எல்லாத்தையுமே ஃப்ரம் the scratch அவங்க தொடங்குற மாதிரியான ஒரு நிலை தான் அங்கே ஏற்பட்டிருக்கு. இப்போ இந்த சீஸ் ஃபயரில் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா, காசாவில் இருக்கிற மக்களை அங்கேருந்து வெளியேற்றுறதுல ம மற்ற நாடுகள் வந்து இப்போ குறியாக இருக்கிறாங்க. அதில் மிக முக்கியமான ஒரு நாடாக டொனால்ட் Trump தலைமையிலான America இருக்குது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு பயங்கரமாகவே Palestine மக்கள் இருந்து முன் வச்சிருக்கிறாங்க. இந்த குற்றச்சாட்டு எதன் அடிப்படையில் வருது அப்படின்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா, டொனால்ட் Trump வந்து அண்மையில் ஒரு ப்ரொப்போசலை முன்வைக்கிறாரு. என்ன அப்படின்னா, Egypt, Jordan மாதிரியான அரபு நாடுகள் வந்து Palestine ரெஃப்யூஜிஸை வந்து உள்ளுக்குள்ளே அவங்க ஏற்றுக்கிட்ட ரெடியாக இருக்கணும். ஆல்ரெடி ஒரு அமௌண்ட் நீங்கள் ஆல்ரெடி ஒரு ஒரு குறிப்பிட்ட நம்பர்ஸ் ஆஃப் பீப்புளை வந்து உள்ளே இழுத்துருக்கிறீங்க. பட் ஆனால் இன்னுமே நீங்கள் அதிக மக்களுக்கு இருப்பிடம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த அவர் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் காசாவை க்ளீன் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு வார்த்தையும் அவர் பயன்படுத்தியிருக்கிறாரு. காசாவோடைய அந்த சொந்த அந்த நிலத்தோட அந்த மக்களை வந்து வெளியேற்றுறது தான் நீங்கள் க்ளீன் அப்படின்னு சொல்லுவீங்களா அப்படின்ற ஒரு விமர்சனத்தையும் கடுமையாக முன் வச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த ஒரு ப்ரொப்போசலுக்கு யார் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா Israel தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ Israel ஆதரவு தெரிவிக்கிறாங்க அப்படின்னாலே அது பின்னாடி ஏதோ ஒரு உள்குத்து இருக்குது அப்படின்றத பலர் வந்து முன் வச்சுட்டு வராங்க. அது இந்த டைம் உள்குத்தாவே இல்லை, ரொம்ப வெளிப்படையாகவே சொல்கிறாங்க. காசா மக்கள் அங்கேருந்து வெளியேறுங்க, அந்த இடத்துக்கு நாங்கள் வரப்போகிறோம் அப்படின்றத தான் அவங்க இது மூலமாக சொல்ல விரும்புகிறாங்க. இது மூலமாக அவங்க சொல்கிற ஒரு விஷயமும் இதுதான் அப்படின்றதையுமே பலர் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ Palestine தரப்புல இருந்து என்ன மாதிரியான ஒரு விஷயத்தை அவங்க சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, காசால Israel நடத்திய எல்லா போர்க்குற்றத்துக்கும் ஒத்து போகிற மாதிரியும் அதுக்கு ஆதரவான ஒரு ஸ்டான்ஸை இப்போ America தைரியமாக முன்வைக்கிறாங்க. அதாவது இங்கே பாதிக்கப்பட்ட மக்களை அந்த இடத்துல இருந்து வெளியேறுங்க அப்படின்னு சொல்றது வந்து எந்த மாதிரியான நியாயம் அப்படின்ற ஒரு கடுமையான ஒரு கேள்வியுமே முன் வச்சிருக்கிறாங்க Palestine தரப்பினர். இந்த வார் கிரைம்ஸ்ல பாதிக்கப்பட்ட அந்த மக்கள் எல்லாத்துக்கும் மறுபடியும் மறுவாழ்வு கொடுக்கறதுல யாருமே முன் வரல. ஆனால் அங்கே இருக்கிற மக்களை எப்படியாச்சும் அங்கேருந்து வெளியேற்றிடுறதுல தான் எல்லாருமே மும்முரமாக இருக்கிறீங்க அப்படின்ற ஒரு விமர்சனத்தையுமே Palestine மக்கள் வந்து முன் வச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த ஒரு ப்ரொபோசலை Palestine மட்டும் இல்லாமல் Palestine ஆதரவு நாடுகள் எல்லாருமே மொத்தமாக நிராகரிச்சிருக்கிறாங்க. இது வந்து ரொம்ப ஒரு அநீதியான ஒரு ப்ரொபோசல் அப்படின்றதையுமே அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் எந்த காரணத்துக்கு கொண்டும் என்ன ஆனாலும் சரி நாங்கள் இந்த இடத்துல இருந்து நகர போகிறது கிடையாது அப்படின்றதையுமே Palestine மக்கள் ரொம்ப திட்டவட்டமாகவும் ரொம்ப திடமாகவுமே சொல்லியிருக்கிறாங்க.